அனைவருக்கும் வணக்கம். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு? கன்னி ராசியில் பிறந்தவர்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் சிறப்பான ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வர முடியும். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு அலுவலகத்தில் உங்களுடைய போராட்டங்களை தாண்டி வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. நல்ல பெயர் ஏற்படக்கூடிய ஒரு வகையில் அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. அற்புதமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சில இடங்களில் வேலை சிரமமாக இருக்கும். சில இடங்களில் உழைப்பு போராட்டமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சம்பள உயர்வு வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் நல்ல முறையில் நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் மேம்பட்டு பொருள் வரவு உண்டாகலாம். புதிய முயற்சிகளில் நீங்கள் நம்பிக்கையோடு ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகி மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். பிள்ளைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டாகக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் இருந்த சச்சரவுகள் மறையக்கூடியதாகும். பிள்ளைகளால் சந்தோஷமும் திருப்தியும் உண்டாகக்கூடிய வகையில் இருக்குது. பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கலாம். குடும்பத்திற்காக பண வரவை அதிகரிக்க நீங்கள் முயற்சி இல்லாமல் உழைக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் அரசு ஆதரவு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய வகையிலும் புதிய வாய்ப்புகள் உங்களுடைய வருமானத்தை பெருக்கக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. புதிய முதலீடுகளில் நம்பிக்கையோடு நீங்கள் இறங்கலாம். சுக்கிரன் ஒன்பதில் இருப்பதால் சுப நிகழ்ச்சிகள் உண்டாகும். வியாபார விஷயத்தில் கவனக்குறைவாக நடக்க வேண்டாம். புதிய முதலீடுகளில் ஆய்வு பண்ணி செய்ய வேண்டும். இந்த காலகட்டம் உங்களுடைய தொழில் வியாபாரம் என அனைத்துமே நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. மகாலட்சுமி தாயாரை நீங்கள் வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கலாம். தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயாருக்குரிய மந்திரங்களை நீங்கள் மனதார வழிபட்டு வருவது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அனைத்துமே சிறப்பான ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பொதுவாக கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ரண ருண ரோகஸ்தானத்தில் சனி ராகு, பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் சூரியன் குரு, லாபஸ்தானத்தில் புதன், அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாய் கேது என கிரகங்கள் வலம் வருவதால் இந்த காலகட்டம் ராசிநாதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. மற்றவர்களுக்கு உதவி செய்வதன் மூலம் சமுதாயத்தில் அந்தஸ்து மரியாதை கிடைக்க பெறுவீங்க. தூரதேச பயணங்களால் உங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலை ஏற்படலாம்.
சுப நிகழ்ச்சிகள் தங்கு தடையின்றி நடைபெறலாம். வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான ஒரு நிலை இருக்கக்கூடியதாக இருக்கு. தொழிலை விரிவுபடுத்த பற்றிய ஆலோசனைகளை நீங்கள் மேற்கொள்வீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுடைய செயல்திறமை அதிகரிக்கும். குடும்பத்தில் பிள்ளைகளால் நன்மை உண்டாகும். அவர்களால் சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு திறன்பட செயல்பட வேண்டும். பெண்கள் உங்களது செயல்களுக்கு மற்றவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். கலைத்துறையில எதிலுமே கூடுதல் கவனத்துடன் நீங்க செயல்படுத்துவது நல்லது. அரசியல் துறையில மனதுல தைரியம் உண்டாகலாம். மாணவர்களுக்கு எதிர்பார்த்த அனுபவங்களை பெறக்கூடிய வகையில இருக்கு. உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதத்துல பிறந்தவர்களுக்கு குடும்பத்துல திடீர் பிரச்சனைகள் தலை தூக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதம், பிள்ளைகளின் செயல்களால் மன வருத்தம் போன்றவை ஏற்படும். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை நீங்க கவனமாக பாதுகாப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தொழில் நிமித்தமான ஒரு பயணம் உங்களுக்கு ஏற்படலாம். அது மிக சிறப்பான ஒரு பலன்களை உங்களுக்கு தரக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட சிக்கல்களையுமே சமாளிக்கும் மனப்பக்குவம் உண்டாகலாம். எந்த சூழ்நிலைகளுமே வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு எப்படி பாடங்களை படித்து முடிப்பது என்ற டென்ஷன் உண்டாகும். காரிய தடை உங்களுக்கு தாமதம் உண்டாகலாம். அதை நீங்கள் சாமர்த்தியமாக செயல்படுத்த வேண்டியதும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. சித்திரை ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லா பிரச்சனைகளுமே தீரும். செல்வ செழிப்பு, ஆரோக்கியம் உண்டாகும். அடுத்தவர் கொடுத்த வேலையை எப்படிப்பட்டாவது செய்து முடித்து விடுவீங்க. உங்களுடைய வேலைகளை செய்து முடிப்பதில் உங்களுக்கு ஆர்வம் காட்ட மாட்டீங்க. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பானதாகவும் நல்ல ஒரு பலன்களை தரக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கன்னி ராசியில் பிறந்தவர்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரம், புதிய முயற்சிகள் என அனைத்திலுமே முன்னேற்றம் அடையலாம். தனியார் அரசு உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடைய ஆதரவை நீங்கள் பெறுவீங்க. ரியல் எஸ்டேட், ஷேர் மார்க்கெட் துறையிலும் மகிழ்ச்சிகரமான ஒரு காலம். பள்ளி கல்லூரி மாணவர்கள் தனி திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டு பெறுவாங்க. மனக்குழப்பம் காரணமாக தலைவலி, உடல் நடுக்கம் ஏற்பட்டு வைத்தியத்தால் குணமடையும். ஆதரவற்ற குழந்தைகளுக்கு அன்னதானம், பொருள்தானம் செய்வதால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் கிரகங்கள் அமைந்திருப்பதால் நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாட்களில் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதோ சனிக்கிழமை நாட்களில் சனி பகவானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் போராட்டத்திற்கு பிறகு உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கும். நல்ல நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. வேலை செய்பவர்களை பொறுத்தவரை விரும்பிய இடத்திற்கு மாறுதல் கிடைக்கலாம். உங்களுடைய அந்தஸ்து மற்றும் நிலை உயரக்கூடியதாகவும் மிகப்பெரிய ஒரு மாற்றம் சிறப்பானதாக அமைஞ்சிருக்கும் வகையில் சொல்லப்பட்டிருக்கு. மூத்த நபரின் உதவியுடன் நிலம் மற்றும் சொத்து தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்க்கப்படும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. வெளிநாட்டில் வேலை செய்யும் அல்லது வியாபாரம் செய்ய முயற்சி செய்து கொண்டிருந்தால் இந்த வாரம் உங்களுக்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் காதல் துணையிடத்தில் ஏதாவது தகராறு இருந்தால் நல்ல ஒரு நபரிடம் உதவியுடன் அனைத்து தவறான புரிதல்களும் நீங்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கு. திருமண வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பானதாகவும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையிலும் உங்களுக்கு கிரகங்கள் அமைந்திருப்பதால நீங்க மறக்காம முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வருவது நல்ல ஒரு பலன்களை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தொழில், வியாபாரம் என அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வேலை செய்யும் இடத்துல உங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்பட்டு சரியாகும். உங்கள் காதல் துணையிடத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் இந்த காலத்தில் உங்களுக்கு நண்பர்களின் உதவியுடன் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். ரியல் எஸ்டேட் துறையில் உங்களுக்கு அதிகப்படியான ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பொதுவாக திருமணம், காதல் என அனைத்திலுமே உங்களுக்கு நல்ல பலன்கள் பெறலாம். ஆனால் மற்றவர்களுடைய காதல் விவகாரங்களை நீங்கள் தலையிடாமல் இருப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் கல்வியின் அடிப்படையில் சராசரி முடிவுகளை விட சிறந்த முடிவுகளே உங்களுக்கு கிடைக்கும். உடன் பிறந்தவர்களுடனான உறவு சராசரியை விட உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. குறைந்த நேரத்தை நீங்கள் செலவிடலாம் அல்லது ஆர்வமில்லாமல் பேசலாம். ஐந்தாம் வீட்டில் சூரியனுடைய தாக்கம் உறவினர்களுடைய அதிக அலட்சியத்தை உருவாக்கும். ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி மற்றும் செவ்வாய் இணைந்த பலன்களை நல்லதாக கருதப்படாது. திருமண வாழ்க்கையில சில பிரச்சனைகளால் ஒருவருக்கொருவர் அதிருப்தி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அல்லது இருவரில் ஒருவரின் ஆரோக்கியம் பலவீனமாக இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் நிதி விஷயத்துல அதிக அளவுல சாதகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு தரக்கூடிய வகையில இருக்கு. லாபத்தின் பார்வையில உங்களுக்கு நல்லது அப்படின்னே சொல்லலாம். அதே சமயம் சேமிப்பு விதத்துல உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாகவும் இருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு கலவையான ஒரு முடிவுகளை தரக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. அதே நேரத்துல கவனக்குறைவு ஏற்பட்டால் முடிவுகள் பலவீனமாக இருக்கலாம்.
இந்த காலகட்டம் தனி சிறப்புமிக்க ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. சிவப்பு நிற இனிப்புகளை மற்றவர்களுக்கு நீங்கள் வழங்குவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.